If you are bad, I am your டேடும்பாங்கல்ல, அந்த பஞ்சு டயலாக்கு பர்ஃபெக்டா இப்போதைக்கு ஃபிட் ஆகுறது அப்படின்றது அண்ணனுக்கு தான். இவரை தவிர வேற எவருக்கும் இந்த டயலாக் செட் ஆகாதுன்னு வைங்கள. 4 கோடி ரூபா நக்கிட்டு போச்சு, நக்கிட்டு போச்சு. சும்மா லோலாய்க்கு சொல்றேன். பெத்த அப்பா சார், நல்லா நினைச்சு பாருங்களேன். இப்ப சொத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்காக சொத்து கிடைக்கிற வரைக்கும் நானும் பிள்ளைங்க நடிச்சுக்கிட்டு இருக்குங்க. அதெல்லாம் சும்மாலாம் சொல்லக்கூடாது. மொத்தமா எழுதி வலிச்சு வாங்கினதுக்கு அப்புறம் அடிச்சு வெளியில துரத்தி விட்டுருவாங்கன்னு வைங்களேன். ஆனா இங்க அவர் பேர்ல இருக்க சொத்து, அவரு சம்பாரிச்ச சொத்து, அத பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கொடுக்காம, ஆரம்பத்துல இருந்து பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு பண்ணலன்னா பரவாயில்ல. ஒரு புள்ள டாக்டர், ஒரு புள்ள கவர்மெண்ட் ஸ்கூல்ல வாத்தியார். நினைச்சு பாருங்க, ரெண்டு பொட்டை புள்ள, பொட்டை புள்ளையில படிக்க வச்சு அதுகளை ஒரு வசந்த இடத்துல கொண்டு போய் வச்ச ஒரு அப்பன். இவன் நல்ல அப்பன் இல்லைன்னு சொன்னா ஊரு நம்புமா? அதை யோசிச்சு பாருங்களேன். தெருவுல விட்டேன், எல்லாத்தையும் பண்ணிட்டேன், ஒண்ணுமே பண்ணல, எதுவுமே பார்க்கல, நாங்க இன்னைக்கு வந்து இது கார்மெண்ட்ஸ்ல வந்து தையல் மிஷினுக்கு தினக்கூலிக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கான் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா இந்த ஆள் மேல நமக்கு அந்த மரியாதை வந்திருக்கு. ஆனா நல்லா படிக்க வச்சு உட்கார்ந்துருக்க கோயில்ல கொண்டு போய் போட்டாப்புல 4 கோடி ரூபா சொத்து, 4 கோடி ரூபா சொத்தையும் உண்டியல தூக்கி கொண்டு போய் போட்டாப்புல. அவங்க கிட்ட போய் சண்டை போட்டு திரும்பி வாங்க முடியுமா? ஒரு போனு உள்ள விழுந்ததுக்கு திருப்பி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க சார். அவங்க மேல எல்லாம் தப்பு சொல்ல முடியாது. அவரு கான்சியஸா எழுதி கொடுத்துருக்காப்புல. இது வரைக்கும் அடிச்சு நிறைய புடுங்கியிருப்பாங்கன்னு வைங்க. ஆனா இத வாலண்டியரா வந்து அவரு தானமா வேற எழுதி கொடுக்குறேன், சுய நினைவோட கொடுக்குறேன். எனிஹோ அது செல்லாது. அதாவது சும்மா பத்திரத்தை தூக்கி நீ உண்டியல போட்டா மட்டும் அதை உடனே வந்து கோயிலுக்கெல்லாம் சொந்தமாகாது. அதை தான பத்திரமா நீ பத்திரத்துல எழுதக்கூடாது, தனியா தான பத்திரம் எழுதி அதை ரெஜிஸ்டர் பண்ணணும். ஆனா அதையும் நான் பண்ணித்தரேன்டாப்புல. எதுக்கு இப்படி ஒரு முடிவுக்கு போயிருக்க? அதாவது கோயில்ல விழுந்தது கோயிலுக்கே சொந்தம், அந்த கான்செப்டுக்கே நான் வரல. அவரு கோயிலுக்கு எழுதி கொடுத்துருக்காரு. உண்டியல்ல போட்டதுனால மட்டும் இப்ப அவர் போட்ட பத்திரத்துக்குள்ள சொத்தெல்லாம் கோயிலுக்கு போயிடுறது நல்லா தெரிஞ்சுங்க. அவங்க எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி வாங்கிறாங்க. இதுல கன்வின்சிங்கே தேவையில்லை, ஏன்னா அவரே கன்வின்ஸ்ட் ஆயிட்டாரு. அவரே ஆகி, சார் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன், எங்க கூப்பிட்டாலும் எப்ப கூப்பிட்டாலும் என் சொத்தை நான் கோயிலுக்கு எழுதி தர்றதுக்கு நான் ரொம்ப ஆசையா இருக்கேன்டாப்புல. அந்த காரணம் பெத்த புள்ளைய அவர் அடிக்கிறதுக்காக சொத்துக்காக அடிச்சு புடுங்களான்னு ஆளை கூட்டி வந்து வீட்டுக்கு முன்னாடி படி, இத்தனைக்கு மிலிட்ரிக்காரரு வேறையா.
மிலிட்ரிக்காரு, நீ மிலிட்ரிக்காரன் தானே, போய் சண்டை போடு, வெளில 5 பேர் இருக்காங்க, அடிச்சு அதுக்கப்புறம் நீ தப்பிச்சுக்க. நான் ஏன்டா சண்டை போட போறேன், 60 வயசு ஆயிடுச்சு எனக்கு, உங்க ஊரெல்லாம் சண்டை போடுறதுக்காக நான் ரிட்டையர் ஆகி இங்க உட்கார்ந்துருக்கேன்ற மாதிரி அவர் மனசுக்குள்ள. இது அத்தனைக்கு நீங்க இந்த சொத்துக்கு தானே உட்கார்ந்து இவ்வளவு தூரம் ஆட்டம் ஆடிட்டு இருக்கிய, இந்த சொத்தை சுத்தமா உங்களுக்கு இல்லாம ஆக்குறேன் பாரு அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாப்புல. இப்ப அதை போட்டதுக்கு நியாயமா என்ன பண்ணிருக்கணும், கோயில்ல போயில நீங்க கேட்க முடியாது. எவன் சொத்து, எவன் பேர்ல சொத்து இருக்கோ அவன்கிட்ட தான் போய் கேட்கணும், அவன்கிட்ட தான் சண்டை போடணும். அவர்கிட்ட போகல இது வரைக்கும். இவங்க பதிலுக்கு என்ன பண்ணிட்டாங்க, எங்க அப்பன் தப்பானவன், எங்களுக்கு எதுவுமே பண்ணதில்லை, எல்லா சொத்தையும் இன்னொரு பிள்ளைகளுக்கு எழுதி கொடுக்க, இன்னொரு புள்ள பொம்பளைக்கு எழுதி கொடுக்கறது பாக்குற, பொம்பளை பொறுக்கின்ட்டாங்க சொல்ல போனா. இன்னொரு தொடர்பு, அது அவரோட இஷ்டம். நல்லா தெரிஞ்சுங்க. ஒருவேளை அவர் சொல்ல 25 வருஷமா என் பொண்டாட்டி எனக்கு சோறு போடல, அது மட்டும் இல்லாம என் பிள்ளைய என்னை அப்பான்னு கூப்பிடல, மூஞ்சிக்கு முன்னாடி நீ எனக்கு அப்பா இல்லைன்னு போயிருந்துங்க. அப்பன் மட்டும் இல்லாம சொத்துக்கு மட்டும் எதுக்கு இவங்க உடனே வராங்க? அப்பன் கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை, நான் அவன் என்னமோ பண்றேன், அவன் பேர்ல இருக்கிறது, அவன் பண்ணது, அவன் சம்பாதிச்சது, என்னமோ பண்ணிட்டு போறான்னு விட்டு போயிட வேண்டியதானே. இன்னொன்னு, இவங்க சொல்ற மாதிரி ஒருவேளை யாரோடையாவது இவர் வந்து அண்டர் the table லிங்கில் இருந்தாப்புலன்னா அவர் கோயிலுக்கு உங்களுக்கு எழுதி வைக்கிறத விடுங்க, கோயிலுக்கு எழுதி வைக்கிறது அந்த பொம்பளை விட்டுருக்காது. விட்டு விட்டு அவ்வளவு தைரியமாவே இவர் வந்து எழுதி கொடுக்கவும் முடியாது. ஒருவேளை இருந்துச்சுன்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஒட்டு மொத்தமா அது எழுதி வாங்கிட்டு போயிருக்குமே தவிர அதுகிட்டே இருந்து எதையும் இவர் எடுத்துக்கிட்டு எல்லாம் போக முடியாது. ஆக்சுவலி அது சொத்துன்னு அது முடிவு பண்ணிடுச்சுன்னா அது அது சொத்து தான். அந்த லிங்க்ல அது இவருன்னு இல்லை, யாரா இருந்தாலும் அப்படித்தான் இருப்பாங்க. இப்ப சொத்து போச்சு, ஒண்ணு டாக்டரு, ஒண்ணு வாத்தியாரு, இன்னொன்னு அம்மா, சுத்தி சொந்த பந்தம் எல்லாரும் வந்து உட்கார்ந்து மிரட்டி என்னென்னமோ பண்ணி பார்த்துருக்காங்க. ஆள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. என் தாத்தா, என் குழப்ப, என்னோட குடும்பம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு அந்த புண்ணியம் போய் சேரட்டும். இத்தனைக்கு அவருக்கு அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கு. யோசிச்சு பாருங்க, அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கு. நீங்க விட்டாலும் அண்ணன் தம்பியை விடுவாங்களா? ஏன்டா நீ கோயிலுக்கு எழுதி கொடுக்குற, எனக்கு எழுதி கொடு, நான் வச்சுக்கிறேன், உன்னை கடைசி வரைக்கும் நான் நல்லா காப்பாத்திருக்கேன் சொல்லுவாங்களா? மாட்டேன் சார். 4 கோடி சார், எங்க கிடைக்கும் 4 கோடி ரூபா? அதுவும் மெயின்ல வீடு, ஓரமா பிளாட்டு, ஒரு மனையை போட்டு வச்சிருக்காங்க. அதனால இவங்க சொல்றதுக்காக இல்ல, பண்ண கொடுமை. இதுக்குத்தான் ஒரு மனுஷனை ஒரு அளவுக்கு மேல ரொம்ப டார்ச்சர் பண்ண அப்படின்னா ஆத்திர அவசரத்துல அவனே அறிவு இல்லாம ஒரு முடிவு எடுத்துவான். அதாவது கோயில்ல போகணும்னு நினைச்சது ஒண்ணும் குத்தம்லாம் கிடையாது. அவருக்கு என்ன தோணுச்சோ அவரோட சொத்தை அவர் பண்ணலாம். இல்லாதவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஏன்னா இது கோயிலுக்கு போனதுனால முழுக்க முழுக்க நீ கொண்டு போய் கொடுத்த அத்தனை சாமிக்கு தான் போய் சேரணும்னு இல்லை. இடையில சில சல்லி பயல்கள்லாம் இருக்காங்க.
அவன் பிச்சுக்கிட்டு மிச்சம் மீதி ஏதாச்சும் இருந்தா சாமிக்கு போய் சேரும். உண்மை அதுதான். இல்லை ஒரு 10 வருஷம் அது கோயில் பேர்ல இருக்கும், அடுத்த ஒரு 10 வருஷத்துல எவன் பேருக்காவது மாறி போயிடும். அதுதான் உண்மை. வேற எவனுக்கா கஷ்டப்படுறவங்க, இல்லாதவங்க, போனவங்க, ஆனா ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு எதுக்காச்சும் ஒண்ணு எழுதி வச்சிருந்துருக்கலாம். உண்மையிலே மக்கள், ஏன்னா அவங்க எல்லாம் வாழ்த்துறது சாமி ஆசீர்வாதம் பண்றதை விட மேல அது மல்டிபிளிகேஷன் எவ்வளவு தூரம் போகும்னு தெரியாது அந்த அளவுக்கு. ஆனா எப்படியா இருந்தாலும் உங்க 2 பேருக்கு அந்த சொத்து இல்லை, சாரி உங்க 3 பேருக்கு அந்த சொத்து இல்லை. சார் அம்மா 2 பொண்ணுங்க, அவங்க தான் ஆளாளுக்கு அடிச்சுக்கிறாங்க. ஆனா சம்பவம் நான் சம்பவம் சரியா யோசிக்க போட்டதை கூட சொல்லல சார். அவங்க கண்டுபிடிச்சு உண்டியலை எடுத்து உடைச்சு பாக்குறப்பதான், டேய் 4 கோடிடா லாட்ரி சீட்டே விழுந்த மாதிரி இருக்குன்ற மாதிரி அவங்க எடுத்துருக்காங்க. மற்றபடி அந்த மனுஷன் செஞ்சது, அந்த மனுஷன் சொல்றதெல்லாம் உண்மையா இருந்து, அந்த அம்மா அவருக்கு 25 வருஷம் பொண்டாட்டியா இல்லாம, பெற்றதுலேருந்து இந்த 2 அவருக்கு பிள்ளையா இல்லாம, சொத்து மட்டும் வேணும்னு கேட்டா அவர் செஞ்சது 100% சரி.